ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோயில் ஃபங்க்ஷன் உங்களுக்கு வீடியோ வந்திருக்கோம். நம்ம டிஎஸ்ஆர் வீட்டில் போய் பாருங்கள். கரகம்லாம் வந்ததெல்லாம் வீடியோ எடுத்திருப்பேன். இன்றைக்கி அப்படியே நம்ம கோயிலுக்கு போயிட்டு பாருங்கள், கோயில் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க பாருங்கள், ரசம், அப்புறம் பாயாசம், பொரியல், அப்புறம் சாம்பார். வடை முடிஞ்சது, வடையெல்லாம் போட்டிருந்தாங்க, வடை முடிஞ்சிருச்சு. பாருங்க சாப்பாடு, சாமி சாப்பாடு மிஸ் பண்ணாதீங்க. தயவுசெய்து சாப்பாடு கிடச்சி சாப்பிட்டுக்குங்க. சூப்பராக இருக்குது சாமி சாப்பாடு. அது இல்லாமல் சாமியோட சாப்பாடு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இதான் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ. கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தால் பாருங்கள். எங்கள் பாப்பா பாருங்க, எங்கள் பாப்பா அப்புறம் எங்கள் ஒய்ஃப் எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. திருப்தியாக சாப்பிட்றாங்க. பாரு எவ்வளோ சோறு எவ்வளோ சோறு போட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து நீங்களே பாருங்க. இது ரெண்டு பேரும் சாப்பிடலாம் அந்த சாப்பாடு.
இப்பதான் எங்க அம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்து
அன்னதானம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. நீங்கள் என்னதான் நீங்கள் பண்ணாலுமே அந்த கோயிலில் நீங்கள் ஒரு அன்னதான கோயில் சாட்டி என்னதான் நீங்கள் பண்ணாலுமே ஒரு அன்னதானம் போடும்போது தான் ஊர் மக்கள்லாம் வயிறார சாப்பிட்டாதான் அந்த அம்மாவுக்கு வந்து மனசு குளிரும்.
இப்பதான்.
அதனால் நல்லா அன்னதானம் போடுறவங்க தயவுசெய்து இல்லாதவங்களுக்குலாம் கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஓகே, வேஸ்ட் பண்ணாதீங்க. தயவுசெய்து சாப்பாடு வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் சாப்பிட்ற வாய் ஊறுது. ஆஹா, அல்டிமேட் பக்கா. உங்களுக்காக பாயாசம் குடிச்சு பார்க்குறேன். ஆ ஆனால் கோயிலுக்காக பண்ணாமல் நல்லா சூப்பராக பண்ணிக்கிறாங்களே, அதான் முதல்ல சொல்லணும், பாராட்டணும். ஓகே மக்களே, நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தெருக்கி விட்டே இருங்க. பாய்.